Super star Rajinikanth நடித்த kabali படத்தின் ட்ராக் லிஸ்ட் வெளியானதை பார்த்தோம். இந்த ட்ராக் லிஸ்டை உற்று பார்த்தவர்களுக்கு ஒரு உண்மை புரிந்திருக்கும். கிட்டத்தட்ட rajinikanth-இன் அனைத்து படங்களிலும் ஒரே ஒரு பாடலையாவது பாடி வரும் S P Balasubramaniyam அவர்கள் kabali படத்தில் மிஸ் ஆகியுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு வெளியான எஜமான் படத்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளிவந்த லிங்கா வரை அனைத்து படங்களிலும் எஸ்பிபி ஒரே ஒரு பாடலையாவது பாடி வந்தார். இடையில் குசேலன் படத்தில் மட்டும் அவர் பாடவில்லை. இந்நிலையில் தற்போது kabali படத்திலும் அவர் பாடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இளைய தலைமுறை இசையமைப்பாளரான சந்தோஷ் நாராயணன் தனது வழக்கமான பாடல்களை வைத்து இந்த படத்தின் பாடல்களை முடித்துவிட்டார். இருப்பினும் rajinikanth என்ற ஒரே ஒரு வார்த்தைக்காக யார் பாடினாலும் பாடல்கள் ஹிட் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.